இஸ்ரவேல் ஜனங்கள் சிலைகளை வணங்கத் தொடங்கிய போது எலியா தீர்க்கதரிசி ஆகாப் ராஜாவுக்கு கடவுளிடமிருந்து ஒரு செய்தியை வழங்கினார். நான் சொல்லும் வரை அடுத்த சில வருடங்களுக்கு பனியோ மழையோ இருக்காது என்று எச்சரித்தார். அதேபோல் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு மழை பெய்யவில்லை. அறுவடை தோல்வியடைந்து எங்கும் பஞ்சம் ஏற்பட்டது. மூன்றாம் ஆண்டும் மழை பெய்யாத நிலையில் ஆண்டவர் எலியாவிடம், நீ ஆகாப் அரசனிடம் சென்று நீ யார் என்று அறிமுகப்படுத்திக் கொள்ள சொன்னார். மக்கள் உணவுக்கும் தண்ணீருக்கும் தவித்தனர். இந்த பொய்யான கடவுள் வானிலை மற்றும் அறுவடைகளை கட்டுப்படுத்துவதாக நினைத்து அவர்கள் பாகாலிடம் பிரார்த்தனை செய்தனர். இதையறிந்த ஆகாப் தன் அரண்மனை நிர்வாகி ஒபதியாவை அழைத்து, நாட்டில் உள்ள எல்லா நீரூற்றுகளுக்கும் பள்ளத்தாக்குகளுக்கும் சென்று குதிரைகளையும் கோவேறு கழுதைகளையும் உயிருடன் வைத்திருக்க சில புல்லை கண்டுபிடிக்கலாம் வா என்று கட்டளையிட்டார். அதற்கு முன்னமே ஒபதியா யேசபேல் ராணி கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளைக் கொல்லும்படி கட்டளையிட்ட போது அவர்களில் 100 பேரை 2 குகைகளில் மறைத்து வைத்து அவர்களுக்கு உணவு மற்றும் தண்ணீரை ரகசியமாக அளித்து வந்தார். அப்படியே ஒபதியா நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென்று எலியாவை சந்தித்தார். அவருக்கு வணக்கம் செலுத்தி அவரிடம், உண்மையில் எலியா நீர்தானா என்று கேட்க, ஆம் என்று எலியா பதிலளித்தார். பின்னர் எலியா அவரை பார்த்து, நான் இங்கேதான் இருக்கிறேன் என்று ராஜாவிடம் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் ஒபதியா எலியாவை கண்டுபிடித்ததாக ராஜாவிடம் சொன்னான். ஆகாப் ராஜா எலியாவை பார்த்தவுடன் அவரை கலகம் செய்பவர் என்று குற்றம் சாட்டினார். அதற்கு எலியா, நான் எந்த கலகமும் குழப்பமும் செய்யவில்லை, மாறாக நீங்களும் உங்கள் குடும்பமும் கர்த்தருடைய கட்டளைகளை விட்டுவிட்டு பாகாலை தொழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று பதிலளித்தார். பின்னர் அவர், கர்மேல் மலையில் என்னைச் சந்திக்க இஸ்ரவேல் முழுவதிலுமிருந்து மக்களை கூட்டி வாருங்கள் மற்றும் பாகாலின் 450 தீர்க்கதரிசிகளையும் அசேராவின் 400 தீர்க்கதரிசிகளையும் உடன் கொண்டு வாருங்கள் என்று எலியா கேட்டுக்கொண்டார். எனவே ஆகாப் ராஜா நாடு முழுவதும் தூதுவர்களை அனுப்பினான். இஸ்ரவேல் முழுவதிலுமிருந்து ஜனங்களும் பாகாலின் 450 தீர்க்கதரிசிகளும் பொய்க்கடவுளான அசேராவின் 400 தீர்க்கதரிசிகளும் வரவழைக்கப்பட்டனர். அப்பொழுது கர்மேல் மலையில் இருந்த திரளான கூட்டத்தினரிடம் எலியா உரையாற்றினார்.
நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்திக் குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றார். ஜனங்கள் பிரதியுத்தரமாக ஒன்றும் சொல்லவில்லை. தொடர்ந்து எலியா, கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளில் நான் ஒருவன் மட்டுமே எஞ்சியிருக்கிறேன். ஆனால் பாகாலுக்கு 450 தீர்க்கதரிசிகள் உள்ளனர். எங்களுக்காக 2 காளைகளை வாங்கிக் கொடுங்கள். பாகாலின் தீர்க்கதரிசிகள் ஒன்றை தேர்ந்தெடுத்து வெட்டி பலிபீடத்தில் வைக்கட்டும், ஆனால் அவர்கள் தீ வைக்கக்கூடாது. நான் மற்ற காளையை அப்படியே செய்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைப்பேன். நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தைச் சொல்லிக் கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தைச் சொல்லிக் கூப்பிடுவேன். அப்பொழுது அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றார். அதற்கு ஜனங்களெல்லாரும் இது நல்ல வார்த்தை என்று சொல்லி பரீட்சைக்கு ஒப்புக்கொண்டார்கள். பாகாலின் தீர்க்கதரிசிகள் தங்கள் காளையை தேர்ந்தெடுத்து அதை துண்டு துண்டாக வெட்டி தங்கள் பலிபீடத்தின் மீது வைத்தார்கள். காலை முதல் மதியம் வரை பலிபீடத்தைச் சுற்றி நடனமாடி, பாகாலே, எங்களுக்கு பதில் சொல்லுங்கள் என்று கூப்பிட்டும் பதில் இல்லை. மத்தியான வேளையிலே எலியா அவர்களை பரியாசம் பண்ணி, உரத்த சத்தமாய்க் கூப்பிடுங்கள், அவன் தேவனாமே, அவன் தியானத்தில் இருப்பான், அல்லது அலுவலாயிருப்பான், அல்லது பிரயாணம் போயிருப்பான், அல்லது தூங்கினாலும் தூங்குவான், அவனை எழுப்ப வேண்டியதாக்கும் என்றார். அவர்கள் உரத்த குரலில் கத்தி, வாள்களாலும் ஈட்டிகளாலும் தங்களைத் தாங்களே வெட்டிக் கொண்டார்கள். மத்தியானம் கடந்துவிட்டது, பாகால் நெருப்பை அனுப்பவில்லை. அவர்கள் மேலும் வெறித்தனமாகி மாலை வரை பாகாலிடம் தொடர்ந்து மன்றாடினர். ஆனால் பதில் இல்லை. பிறகு எலியா தன்னைச் சுற்றியிருந்த மக்களைக் கூட்டி 12 கற்களை வைத்து சுற்றிலும் பள்ளம் தோண்டினார். பின்னர் காளையை பலியிட்டு அதன் மீது இறைச்சியை வைத்தார். அப்போது எலியா ஒரு விசித்திரமான கட்டளையை கொடுத்தார். 4 பெரிய ஜாடிகளில் தண்ணீரை நிரப்பி காணிக்கையின் மீதும் மரத்தின் மீதும் ஊற்றுங்கள். அவர்கள் அதைச் செய்தபின் எலியா மீண்டும் அதைச் செய்யும்படி கட்டளையிட்டார். மொத்தம் 12 பெரிய ஜாடிகள் பலிபீடத்தின் மேல் ஊற்றப்பட்டு அகழி நிரம்பி தண்ணீர் கீழே ஓடியது. மாலை பலியின் போது எலியா ஜெபம் செய்தார். ஆண்டவரே, நீரே இஸ்ரவேலில் கடவுள் என்பதையும் உம் கட்டளைப்படி நான் உமது அடியான் என்பதையும் இன்று இங்கு தெரியப்படுத்தும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றார். அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்தச் சர்வாங்க தகனபலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலிலிருந்த தண்ணீரையும் நக்கிப் போட்டது.
ஜனங்களெல்லாரும் இதைக் கண்டபோது முகங்குப்புற விழுந்து, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகளில் ஒருவனும் தப்பிப் போகாதபடிக்கு அவர்களைப் பிடியுங்கள் என்றார். அவர்களைப் பிடித்தபோது எலியா அவர்களை கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டு போய் அங்கே அவர்களை வெட்டிப் போட்டார்.
உங்கள் பதில் என்ன? 1. எலியா ஆகாப்ராஜாவிடம் கர்த்தர் சொல்லச் சொன்ன எச்சரிக்கை செய்தி என்ன? 2. ஆகாப்ராஜாவின் அரண்மனை அதிகாரியின் பெயர் என்ன? 3. கர்மேல் மலையில் நிகழ்ந்த பரீட்சை என்ன? சுருக்கமாக சொல்லிப் பாருங்கள்.